இப்போ உங்கள் பிள்ளை எங்கேம்மா படித்தார்?
பாரதி அகாடமியில் படித்தாப்புல, திரும்பி இதில் லைப்ரரியில் படித்தாப்புல, திரும்பி செந்திர லைப்ரரியில் படித்தாப்புல. அதுவும் இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனில் மாத்தூரில் குந்தி குந்தி படித்தாப்புல. என்னடா தம்பி ஒரு நாள் லேட்டாக போகிறியே, சாப்பாடு ஆக்க நேரம் ஆகி போச்சுன்னு மாத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் படிக்கிறேன்னு சொன்னாப்புல. அதுக்கு மறுபடி தான் தெரியும். ஒவ்வொரு நாளைக்கும் நாங்கள் சாப்பாடு மூணு மணிக்கு எழுந்திரிச்சி அந்த பிள்ளையும் போகணும் இந்த பிள்ளையும் போகணுன்னு அஞ்சரை ட்ரெயினுக்கு சமைச்சி கொடுக்கக்குள்ள அடுப்பில் தான் ஊதி கொடுக்கணும். சமைச்சி கொடுக்கக்குள்ள ஒவ்வொரு நாளைக்கும் தூங்கி விடுவோம். லேட்டாகி சமைச்சோமோ சமைக்கலையோ எடுத்தோமோ எடுக்கலையோன்னு ஓடி போவோம். அதிகமாக நான் வந்து டிஃபனு, புளிசோறு, லெமன் சோறு இது தான். குழம்பு சாதம் கொடுத்து அனுப்ப மாட்டேன். நேரம் ஆகிடும், ஆக்கி சமைச்சி ட்ரெயினை விட்ருவோம் அப்படின்னுட்டு இதை மாதிரியே ஓடிக்கிட்டு இருந்தது. எப்படி கெடுமோ என்ன பண்ணுமோ சாப்பிடுமோ பிள்ளைங்க தெரியல. படிக்க போகிறியா இல்லை டெய்லி எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறான்னு போகிறியான்னு கேட்பேன். நான் படிக்க தான் போகிறேன்னு சொல்லுவாப்புல. ஒவ்வொரு அந்தந்த நிலமையிலையும் ஒவ்வொரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு வந்து ராம்படி அதை பண்ணுவாப்புல. சண்டை பிடிக்கக்குள்ள ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டத்தை நினச்சி இப்படிலாம் இருக்குது, நான் ஏந்திரிச்சு இந்த கலிகாலத்துலேயும் அடுப்பு ஊதுறேன், கேஸில் வச்சு பற்ற வைக்காமல் அடுப்பு ஊதி உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நல்ல நிலமைக்கு வரணும், படிக்கணும், நீனும் ஒரு உத்தியோகத்துக்கு போகணுன்னு சொல்லுவேன் நான். அதெல்லாம் நினச்சி நம்ம அம்மா அந்த நேரத்தில் ஏந்திரிச்சு சோறாக்கி, இதில் பால் மாடு வேறு, சோறாக்கி வடித்து சம எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணி போட்டு கொடுப்பேன். சுடுதண்ணியை வச்சுட்டு நாலரை மணிக்கு பால்காரன் வந்துடுவாங்க. நாலு மணிக்கு போய் பாலை கறந்து ஊற்றிக்கிட்டு வருவோம். அவன் தூக்கி வச்சுட்டு கிளம்பிடுவானுவ ரெண்டு பசங்களுமே. இவ்வளோலாம் நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் எனக்காக வாழணும் எனக்காக வாழணும்னு சொல்லி சொல்லியே நான் அழுதுகிட்டு இருப்பேன். என் அழுவெல்லாம் கடவுள் பார்த்து நீக்கிவிட்டாரு. இன்றைக்கி நான் நல்ல நிலமைக்கு இருக்கேன். என் ரெண்டு பிள்ளைங்களுமே எனக்கு ந கை நிறையா இன்றைக்கி நான் இன்னும் வாங்காட்டி போனாலும் இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக நான் நிம்மதியாக நல்லா இருக்கேன். அவ்வளவு கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிச்சுட்டேன். இன்றைக்கி நல்லா இருக்கணும், நாளைக்கு நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க படிக்கணும், போகணும், நாலு பேர்த்தோட சீராக வரணும், நம்ம பிள்ள ஒரு உத்தியோகத்துக்கு போகணும். யார் யார் இதெல்லாம் பள்ளிக்கூடம் அரியலூர் போகுதுங்கக்குள்ளே இது அரியலூர் வேலைக்கு பயந்துக்கிட்டு போகுதுன்னு எத்தனையோ பேர் என் காது பட சொல்லுவாங்க. இது படிக்க போகுதா இது காதலிக்க போகுதாம்பாங்க என் காது பட. அதை கூட நான் சொல்லுவேன், இப்படிலாம் சொல்கிறாங்க வேலைக்கு பயந்துக்கிட்டு போகுதுன்னு. அப்போ கூட சொல்லுவேன், நீ ஒரு மனுஷனாக ரெண்டு பேருமே காட்டணும், படிக்கணும், அதுக்கு மேலே நீங்கள் எப்படி நடத்தினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் ஒவ்வொரு நாளும் இதை தான் சொல்லுவேன். அந்த கஷ்டத்தில் பங்கெடுத்தவர் எங்கள் அப்பா கொஞ்சம் பங்கெடுத்திருக்காரு, எங்கள் அம்மா எடுத்திருக்காரு. ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் அப்பா சைக்கிள் மிதிச்சிட்டு ஒவ்வொரு கஷ்டம்னா கொண்டாந்து எங்களுக்கு பத்து அஞ்சு செலவுக்கோ பிள்ளைங்களுக்கு எதாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எப்பா அப்போ நான் இந்த மாதிரி நிலைமைய நல்லா படிக்கணும் போகணும், நீங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும் எங்கள் அப்பா சொல்லி சொல்லி என் பிள்ளைங்கள அழுவார், சொல்லுவார். இப்படி பிழைக்கணும் அப்படி பிழைக்கணும் புத்திமதி சொல்லி கொடுப்பாரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவும் என் என் கஷ்டத்தில் பங்கெடுத்தவர் எங்கள் அப்பா மட்டும்தான்.
எங்கள் வீட்டுக்காரரு பணம் காசு இந்தாண்ட கடன் வாங்குவோம், இந்தாண்ட கொள்ள விவசாயம் பண்ணுவோம், குடிப்பார், செலவு பண்ணுவார், பிள்ளைங்கள விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு நேரம் வைவார், ஒரு நேரம் இழுத்து பிடிப்பார். அப்படிலாம் நாங்கள் சூழ்நிலை வந்து நடந்தோம். ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரே டயத்தில் அது பத்தாவதுன்னா இது பன்னெண்டாவதாக இருக்கும், இது பன்னெண்டாவதுன்னா அது காலேஜாக இருக்கும். ரொம்ப கஷ்டம். வேறு வருவாய் கிடையாது எங்களுக்கு. கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். அப்படிலாம் சூழ்நிலையெல்லாம் நாங்கள் இது பண்ணி இன்றைக்கி பெரிய பிள்ள போய் அது கவர்மெண்ட்டுக்கு போய் அது உத்தியோகத்துக்கு போய் இன்றைக்கி ஒரு நிலைமைக்கு வந்தது. கல்யாணத்தை பண்ணி வச்சு இந்த பிள்ளையும் இன்னும் அப்பாயின்மெண்ட்டு வரட்டும்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறையா பேர் போடுங்க போடுங்க சேனலில் உங்கள் சேனல்லன்னு சொன்னாங்கன்ட்டு இதை இப்போ போட்டிருக்கோம். ஏதோ நல்ல நிலைமைக்கு நல்லா இருக்குது. இதேமாரி இந்த கஷ்டத்தை நினச்சி மற்றவங்க பிள்ளைங்க பார்த்து கஷ்டத்தை நினச்சி படிக்கணும், டிவி பார்க்கக்கூடாது, அதிகமாக செல்ஃபோனை நோண்டக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். நம்மளும் படிக்கணும், நாலு பேர்த்தோட படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு இந்த சேனலை பார்த்துட்டு இதுங்கணும். அதிகமாக டிவி பார்க்கக்கூடாது, சுவிட்சு டிவி பார்க்கக்கூடாது, போகக்கூடாது. நம்ம அப்பா அம்மா எப்படி கஷ்டப்படுறாங்கன்னா அதை ஒரு பங்கில் வச்சுக்கணும். நம்மளுக்காக தானே கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நினச்சி பார்க்கணும். கொஞ்ச நாளும் அப்பா அம்மா பங்கு பேர்வாதி எடுத்தாங்க, பிள்ளைங்க பேர்வாதி பங்கு எடுக்கணும் அதில். அப்போ தான் முன்னுக்கு வரலாம், படிக்கணும், ஒரு ஆர்வம் வரணும். பத்தாவது படிக்கக்குள்ளே பெரிய பையன் பத்தாவது படித்தாப்புல. நம்ம நாடகம் பார்த்தா அந்த பிள்ளை படிக்காதுன்னு நான் பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு இப்போ நான் டிவி பார்த்து. இந்த பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி தான் இன்றைக்கி நான் டிவி வாங்கி வச்சுருக்கேன். கலைஞர் டிவி பார்த்துக்கிட்டு இருந்ததை பெரிய பையன் பத்தாவது படிக்க போனான் குழுமூருக்கு. பரீட்சையில் பாஸ் பண்ணணும்னு நிறுத்தின டிவி இன்றைக்கி எட்டு மாதமாக தான் நான் டிவி பார்க்குறேன். பிள்ளைங்க அந்த பிள்ளை வேலைக்கு போய் நாலு வருஷம் ஆகியும் பார்க்க கிடையாது. அந்த பிள்ளை வேலைக்கு போச்சு, இந்த பிள்ளை டிவி பார்க்குமேன்னு நான் டிவி வாங்கக்கூடாதுன்னு புது வீடு கட்டி தான் நான் டிவி வாங்கி இன்றைக்கி எட்டு மாதமாக நான் டிவி பார்க்குறேன், நாடகம் பார்க்குறேன். நாடகம்னா பக்கத்து வீட்டில் ஓடும், பக்கத்து வீட்டில் ஃபுல்லாக சவுண்டை வச்சுருவாங்க. என் பிள்ளைங்க படிக்கிறத கூட காதில் வாங்க முடியாது, சவுண்டை அடக்கவே மாட்டாங்க படிக்கிறான்னு ஒன்று. அந்த சூழ்நிலையிலையும் என் பிள்ளைவ ஓடி எதிர்ப்புற மன எங்கள் மண் இருக்குது, தென்னை மரத்தில் குந்திக்கிட்டு நாற்காலியை போட்டுக்கிட்டு தொட்டிலையும் தென்னை மரத்துலேயும் டார்ச்சர் பண்ணி இப்போ டிவி ஓடுதேன்னு சொல்லி போய் படிக்கும் எங்கள் பிள்ளைங்க. அவ்வளவுலாம் எங்கள் பிள்ளைங்க கஷ்டத்தை அனுபவிச்சுது. எங்கள் வீட்டுக்காரரே வீட்டில் வந்து குடிச்சிட்டு கத்துனாருனா கூட வயக்காட்டு பக்கம் ஓடும். தேது அப்படி கட்டையை பக்கம் குந்தி பாலத்தில் குந்தி படிச்சுக்கிட்டு வருவோம். படிக்கணும் படிக்கணும் முன்னேறணும் முன்னேறணும்னு. ஒரு பெரிய பையன் ஒரு கொஷின் விட்டுட்டாப்புல டிஆர்இயில் படித்து. அதுக்கு வந்து நீ கொல்லை விவசாயம் பயிர் வச்சின்னா அந்த விவசாயம் ஒரு வருஷம் லாஸ்ட்டாகி போச்சுன்னு எவ்வளோ அழுவு அழுவுற அப்படின்னு சொல்லி நான் கொல்லையிலேருந்து வர அந்த புள்ள ஒரு மார்க்கு போயிடுச்சுன்னு குப்புரிக்க படுத்துக்கிட்டு அழுதுது. அவ்வளவு அழுவு, தேம்பி தேம்பி அழுகுது. என்னப்பா போனியே பாசான்னு கேட்டேன். என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி அந்த புள்ள கத்துச்சு. களை வெட்ட போகிறோம், ஒரு பில்லு மையிலன்னா மறு வருஷமாக மறுதடவை போனோம்னா மையுதுன்னு சொன்னேன்.
இல்லைம்மான்னு சொல்லிவிட்டு என் புள்ள ஒரு வாரம் சோறு திங்காத தேம்பி தேம்பி அழுதுது. திரும்பி அவங்க சித்தப்பார்கிட்ட கொண்டு இடமாத்தியா காடூரில் நாலு நாளைக்கு இருன்னு சொல்லி சொல்லி விட்டேன். அந்த பிள்ளைய அதுக்கு மறுபடி தேற்றி மறு வருஷம் இதே குரூப் ஃபோரில் நீ பாஸ் ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அன்னைக்கே போய் ஈரத்துணியோடு போய் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இதே வருஷம் மறு வருஷத்தில் என் புள்ள பாஸ் ஆகணும், வேலைக்கு போகணுன்னு. அதே மாரியே என் பிள்ளைய அழுவலை குணத்தை திருத்தி அப்புறம் திரும்பி தேம்பி தேம்பி அழுவுச்சு. ஏப்பா அழுவுற, அடுத்த வருஷம் நீ போகலான்னு சொன்னதுக்கு விவசாயம் பண்ணுனீன்னா நீ இந்த மாதிரி உனக்கு லாஸ்ட் ஆனால் நீ குந்திட்டு அழுவ மாட்டியாம்மான்னுது உடுப்பான்னு சொல்லி சண்டை போட்டுதுன்னு. மறு வருஷம் நான் போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதே வருஷம் மறு வருஷம் அதே பரீட்சையில் எழுதி என் புள்ள வேலைக்கு போச்சு. அதை சொல்லி சொல்லி அவன் வேலைக்கு போனான். நீ போனை நோண்டாதடா, போனை நோண்டாதடாம்பா, படிச்சுக்கிட்டே இருப்பான், மைண்டில் வருதுன்னு சொல்லி போனை நோண்டுவான். அந்த பெரிய பையன் நீ படிக்க டிஆர்பி தான் போகணுன்னு சொல்லுவான். நான் போக முடியாதும்மா. டிஆர்பியில் கொண்டு டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு சேர்த்துட்டாப்புல.
அது அம்மாவுக்கு சொல்ல டிஎன்பிஎஸ்சி சொல்லுமா.
திருப்பி போயிட்டு இருந்தாப்புல. நான் வந்து டீச்சருக்கு தான் படிப்பேன்னு சொல்லி அவன் வாக்குவாதம் பண்ணான். திரும்பி போயிட்டு இருந்த இதில் டி டீச்சருக்கு எக்ஸாம் வந்தது. திரும்பி சரின்ட்டு நீ டீச்சருக்கே படிக்கணும். திருப்பி டீச்சருக்கு படிக்கக்குள்ள டிஎன்சி போ அங்கே போகக்குள்ள அகாடமி போகக்குள்ள திருப்பி டிஎன்சி இதை கு குரூப் ஃபோர் தான் படிக்க வச்சாங்க. திருப்பி நான் அங்கே குந்தி படித்து இங்கே லைப்ரரியில் படித்து வீட்டில் படித்து நான் எழுதுகிறேம்மான்னு மொதல் எக்ஸாம் எழுதினாப்புல. மொதல் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனாப்புல. மறு எக்ஸாம் எழுதக்குள்ள தான் அங்கே போயிட்டு போயிட்டு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்குள்ள ரொம்ப இதாக இருக்குது. பின்னி ரெண்டு பாடம் எடுக்கலான்னு சொல்லி ஒரு வருஷம் ஆறு மாதமா வீட்டிலேயே குந்தி படித்தாப்புல. வீடு கட்டிக்கிட்டு இருக்கக்குள்ள வாப்பா வீட்டு வேலை செய்யணுன்னா நீ மறு வருஷம் கூட நீ செய்யலாம், ஆள் விட்டு செய்யலாம், அந்த எக்ஸாமு பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருது, என்னால் மறு வருஷம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாப்புல. நான் அதுக்கும் எனக்கா எதையாவது வைவேன். நீ ஒன்றுக்கும் உதாகரம் ஆக மாட்ட, படித்து நீ கிழிச்சது போதும், வாடா வீட்டு வேலையை வந்து செய்யலாம்பேன். நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு படிப்பாப்புல. அதையும் விட்டுடுன்னு நாங்கள் புருஷன் பொண்டாட்டி தான் ஈத்து பிடிச்சி அனுசரித்து நாங்கள் பார்த்துக்குவோம், தண்ணி அடிப்போம், செய்வோம். பெரிய தம்பி வெளியில் இருந்தாப்புல வேலை பார்த்துக்கிட்டு அப்படிங்க போயுது. எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றுக்கும் உதவ மாட்டான், இவன் தான் படிக்க மாட்டான் கிழிக்க மாட்டான் பாரு, படித்து காட்டுறேன்னு சவால் விடுவான். அதேமாரி அவன் சவால் விட்ட மாதிரி நடத்திவிட்டான். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் படிக்க மாட்டான் படிக்க மாட்டான்பாங்க. நிறையா பேர் என் பையனை சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உடம்பு இத்தச்சோடு வச்சுக்கிட்டு இதெல்லாம் படிக்குமான்னு என் முன்னாடி சொன்னாங்க. இது ஊரை சுற்ற போகுது, வீட்டு வேலை செய்கிறதுக்கு பயந்துக்கிட்டும்பாங்க. அவன் படித்து காட்டணும், நாலு பேர்த்தோட சீராக வரணும்னு படித்து காட்டிட்டான். இதுக்கு மேலே எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எவன் எப்படி இருந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஆசிரியராக நடத்தி காட்டிட்டான் அப்பா அம்மாவுக்கு. நாங்கள் சொன்ன சொல்லு ஒவ்வொரு நிமிஷமும் நான் சொல்லி காட்டுவேன். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நான் கஷ்டப்படுறேன், இங்கேருந்து நாலு கிலோ மூணு கிலோமீட்ரு புளியாமலை காட்டுக்கு நான் சோறு தூக்கிட்டு போய் அவங்க அப்பா ஒரு நேரம் தண்ணி கட்டுவார், கட்ட மாட்டார், விட்டுட்டு ஊரை சுற்றுவார். நான் போய் தண்ணி கட்டணும், மாடு பார்த்துக்கணும், எல்லாத்தையும் ஈத்து பிடிச்சி பார்க்கணும். ஒவ்வொரு நிமிஷம் அடிப்பார். ஐயோ இந்த பிள்ளைங்கள விட்டுட்டு நம்ம அப்பா வீட்டில் போய் இருந்தோம்னா அந்த பிள்ளைங்க படிப்பு லைஃபு கெட்டு போகும்னு நினச்சி நினச்சி என் வாழ்க்கையை அடி உத நஷ்டம் லாபத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க படிக்கணும் படிக்கணும்னு நான் எல்லாத்தையும் மனசில் போட்டு இதுன்னுக்கிட்டு இந்த பிள்ளைங்கள தான் படிக்க வைப்பேன். எங்கள் அப்பா ஏதோ ஒரு சண்டை நடந்தால் வாமா ஊருக்கு போயிடும், பத்து நாளைக்கு போய் இடம் மாற்றியா இருக்கலாம் பாரு, நான் பத்து நாளைக்கு வந்து இருந்தேன்னா என் பிள்ளைங்க வாழ்க்கை போயிடும், படிக்கிறது போயிடும்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கி நான் புணக்கிக்கிட்டு போயிருந்தேன்னா என் பிள்ளைங்க லைஃபே இதாக இருக்கும், டேபிள் துடைக்க தான் போயிருக்கும். இன்றைக்கி நான் ப போகாத எல்லாத்தையும் சகிச்சு இங்கேயே இருந்த வழி தான் இன்றைக்கி என் பிள்ளைங்க இந்த நிலைமைக்கு போச்சு. படாத கஷ்டம். குடிச்சிட்டாருன்னா போதையில் அசிங்க அசிங்கமாக பாடுவார், என்ன வேணாலும் இதும்பார். எல்லாத்தையும் தாங்கி சகிச்சிக்கிட்டு நான் இருந்து நம்ம போனால் நம்ம ரெண்டு பிள்ளை வாழ்க்கை போயிடும் வாழ்க்கை போயிடும்னு இவ்வளவு நாளாகவே வாழ்ந்ததே என் பிள்ளைங்களுக்காக தான் வாழ்ந்தேன். இன்றைக்கி நான் வாழ்ந்ததில் என் பிள்ளைங்க ஒரு அர்த்தத்தில் கொண்டாந்து விட்டுட்டுது. இன்றைக்கி நல்ல நிலமையை காட்டி கொடுத்துட்டுது. நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு நம்ம அம்மாவுக்கு பலன் காட்டணும். நம்ம அப்பா ஒரு நேரம் வசாலும் ஒரு நேரம் நம்மளை வசாலுமே சரியில்லைன்னு சொன்னதுக்கு நம்ம அப்பாவுக்கும் நிறைவேற்றி காட்டணும்னு காட்டிவிட்டுது என் பிள்ளைங்க. அவ்வளவுலாம் நான் கஷ்டத்தை அனுபவிட்டதுக்கு என் பிள்ளைன்னு பலனை காட்டுச்சு. கடவுளும் காட்டினாரு, என் பிள்ளைங்களும் காட்டுச்சு. நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரம் ப ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த நிலைமையிலையும் எப்படியோ அந்தாண்ட இந்தாண்ட வாங்கி கட்டிப்புடுவோம் நாங்கள். கட்டி நம்ம அம்மா இவ்வளோலாம் நம்ம அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுதுன்னு தான் என் பிள்ளைங்க நினச்சி பார்த்து படிச்சுது. எந்த சாப்பாடு இருக்குமோ இல்லையோ, இருந்தாலும் பார்ப்பானுங்க, இல்லைனாலும் பார்ப்பானுங்க. ஒவ்வொரு சில நேரத்தில் அம்மா ஹோட்டலில் கூட சாப்பிட்ருக்கானுங்க. சாப்பாடு எனக்கு ஏந்திரிக்க முடியாத நிலமை இருக்கக்குள்ள உடம்பு சரியில்லாத போச்சு. உடம்பு சரியில்லாத போய் ஒரு இது மாதிரி ஒரு திருநீர் மாதிரி வந்து ரொம்ப ஒரு வருஷம் க ஆறு மாதம் உடம்பு சரியில்லாத போச்சு. அந்த மாதிரி நிலையெல்லாம் ஒவ்வொரு நேரம் ஆக்கும், ஒவ்வொரு நேரம் முடியாது. என் பிள்ளைங்க அம்மா ஹோட்டலில் கூட சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டது இதுதான். அந்த கஷ்டத்தெல்லாம் நினச்சி பார்த்து தான் என் பிள்ளைங்க படிச்சுட்டு முன்னேறணும், நாலு பேர்த்தோட சீராக வரணும். ஒரத்த ஒரத்த இதெல்லாம் என்ன படிக்க போகுதா, ரெண்டும் பந்தா காமிக்குதும்பாங்க. என் பிள்ளைங்க வண்டி கேட்கும். நம்மளால் பெட்ரோல் அரை லிட்ரு போட்டு வண்டி ஓட்டிகிட்டு போய் நீ படிப்பியா பந்தா காமிப்பேன்னு சொல்லுவோம் நாங்கள். அதெல்லாம் நினச்சி என் பிள்ளைங்க எக்ஸாம் எழுத போகக்குள்ள தான் அவங்க சித்தப்பாக்கிட்ட வண்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதம் எக்ஸாம் எழுதக்குள்ள தான் படிச்சுட்டு அகாடமிக்கு நேரத்தில் எடுத்துகிட்டு போய் நேரத்தில் வந்தது. அந்த நிலைமையெல்லாம் என் பிள்ளுவ கஷ்டத்தைப்பட்டுது. அன்னைக்கு கூட ஒவ்வொரு டைமில் டெய்லியும் அரை லிட்ரு ஒரு லிட்ரு எண்ணெய் போடணுமே அப்படின்னு நாங்கள் சண்டை பிடிப்போம். திரும்பி அப்போ தான் ஒரு பத்து நாள் வச்சுருந்தானுங்க, அப்புறம் கொண்டு விட்டுட்டானுங்க. சைக்கிளில் தான் என் டைமும். இப்பயும் எங்கள் வீட்டில் வண்டி வாங்கியும் சைக்கிளில் தான் என் சின்ன பையன் போய் அகாடமி படித்தாப்புல அரியலூரில் பாரதி அகாடமியில். அதுலேருந்தே சைக்கிள் மிதித்து வேலைக்கு போனதுக்கு மறுபடியும் இப்பயும் சைக்கிளில் கூட வெள்ளூருக்கு வேலை பார்த்துருக்காப்புல ஒரு வாரம். அதை மாதிரி இன்றைக்கி தான் வேலைக்கு ஜூனியராக போகிறத இதுதான் இது இப்போ போகிறாப்புல வந்து வண்டியில். இல்லாட்டி போனால் வண்டியிலே போக மாட்டாப்புல. அந்த நிலைமைக்கு வந்திருக்காப்புல. அப்புறம் தம்பி தான் சொல்லணும்.
ம் உங்கள் பையன் இருக்கார்ல, அதாவது இந்த பையன் இருக்கார்ல, இந்த பையனும் சரி உங்கள் மூத்த பையனும் சரி, வேலைக்கு உங்கள் பையன் பாஸ் ஆகிட்டாரு அப்படின்னு ஊரில் தெரிஞ்சோடனே ஊரில் உங்கள்கிட்ட எப்படி பேசுனாங்க?
ம்.
உங்கள்கிட்ட அவங்க என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? எப்படி உங்கள் பையனுங்க படித்தானுங்க, எப்படி வேலைக்கு போனானுங்க,
அக்கம் பக்கம் பேசியிருப்பாங்களா சொன்னாங்க, அவங்க என்ன பேசுனாங்கங்கிறத இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ச ஆ.
அதாவது இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே, உங்கள் மூத்த பிள்ளைங்க சரி இந்த இளைய பிள்ளைங்க சரி, இப்போ வேலைக்கு போயிடுச்சு பாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் ஊருக்காரங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சோடனே அவங்க உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க, எப்படி பேசுனாங்க?
அவங்க என்ன சொன்னாங்க? எப்படி பாஸ் ஆனான், எப்படி போனான், குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணான் டிஎன்பிஎஸ்சியில் அப்படின்னு கேட்டாங்க. கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதி தான் எங்கள் பிள்ளைங்க பாஸ் ஆச்சுன்னா யாரும் நம்ப மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் அஞ்சு லட்சம் கட்டினீங்களா, ஏழு லட்சம் கட்டினீங்களான்னு கேட்டாங்க. எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி கிடையாது. அந்த ஏழு லட்சம் இருந்தால் எங்களை பிடிக்க பத்தாள் வேணும், நாங்கள் வீடு வேலை செஞ்சுருப்போம். ஏன் வந்து எங்கள்கிட்ட கிடையாது. நான் என் கூட பிறந்த அண்ணனே கேட்டாப்புல, என்ன அஞ்சு லட்சம் கட்டினியா பத்து லட்சம் கட்டினியா? இல்லை, நாங்கள் ஒரு பைசா கட்டலன்னு நம்ப மாட்டேன்ட்டாரு. இ
உங்க வீட்டுக்காரர் சாமி தர கூப்பிட்டாலே.
வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு கூட்டாளிகளும் இந்த மாதிரியே தான் கேட்டாங்க. அப்பயும் நம்பலை. திருப்பி பார்த்தாங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து வீடியோவில் பெரிய பையனை பார்த்ததுக்கு மறுபடி தான் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுனாப்புலையான்னு சொ எக்ஸாமில் தான் பாஸ் பண்ணாப்புலன்னு சொன்னாங்க. அதுக்கு மறுபடி தான் நம்பினாங்க. ஏ முக்கால்வாசி பேர் இந்த பசங்க படித்து பாஸ் ஆனானே சொல்லவே இல்லை. சில பேர் என்ன பண்ணாங்க, அந்த பிள்ளைங்க கஷ்டத்தை நினச்சி சைக்கிள் மிதித்து வேதனைப்பட்டு இதுன்னு இதுன்னு சில பேர் சொன்னாங்க. சில பேர் திமிராக இருந்தவங்கெல்லாம் பணம் கட்டி பாஸ் ஆனாங்கன்னாங்க. அந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்க பாஸ் ஆனதே கிடையாது. வந்து கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்க. அவங்க எல்லாம் மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி இந்த பிள்ளைங்க இப்படி படிச்சுது போச்சு, இருந்தாலும் சாப்பிட்டுது, இல்லைனாலும் சாப்பிட்டுது அப்படின்னு திருப்பி சொன்னாங்க அப்படின்னு சொ சொல்லிட்டாங்க.
அதாவது உங்கள் மூத்த பையன் பாஸ் ஆகி ஒரு நாலஞ்சு நாலு வருஷம் கழிச்சு தான் உங்கள் சின்ன பையன் வேலைக்கு போகிறாரு.
ஆமாம்.
அதாவது எக்ஸாம் முதல் ரெண்டு எக்ஸாமையும் பாஸ் பண்ணிட்டாரு. அந்த பாஸ் பண்ண விஷயம் கேட் தெரிஞ்சதுமே உங்களுக்கு எப்படி இருந்தது?
பாஸ் பண்ண விஷயம் தெரிஞ்சதுமே எப்படி நம்ம பாஸ் பண்ணானா வேலைக்கு போனானான்னு எங்களுக்கே டக்குன்னு கன்ஃபார்மாக இருந்தது. ஒவ்வொரு நிமிஷமும் ரிசல்ட்டு விடக்குள்ளலாம் ஐயோ ரெண்டாவது எக்ஸாமில் பாஸ் ஆகுமா வராதா வரா வருமா அப்படியே அடியாக அடிச்சுக்கிட்டு தான் நாங்கள் தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இருந்தோம். திருப்பி அம்மா நான் பாஸுன்னு சொன்னதுக்கு
ஆமாம், அதேமாரி இந்த பையன், அதாவது உங்கள் பையன் வந்து பாஸ் ஆகிட்டாரு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னாங்க?
யார் சொன்னால், எங்கள் பையன் செல்லில் அன்றைக்கி இங்கே செல்ஃபோனு தீ இது கார்டு தீர்ந்து போச்சு. எங்கள் எங்கள் பெரிய பையன் பாவம் இன்றைக்கி பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒவ்வொரு ரிசல்ட்டாக விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வாரம் ஆகிப்போச்சு. லாஸ்ட்டு இது இவன் ரிசல்ட்டு விடக்குள்ள செல்லில் காசு இல்லை, தீர்ந்து போச்சு. உடனே எங்கள் பெரிய பையன் அன்னைக்குங்க ஊர்லேருந்து கிளம்பி வந்துருந்தார். பெரிய பையன் பார்த்துட்டு கரெக்டாக ஒம் ப ஒம்போதரை ரிசல்ட்டு விட்ட நேரம் எங்கள் பெரிய பையன் பார்த்துட்டு தம்பி பாசுமா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே நெட்டு போட்டாப்புல. அப்புறம்தான் இவனுக்கு தெரியும், இவன் நெட்டை ஆன் பண்ணான். பக்கத்து வீட்டு பாண்டியன் ஃபோனை பார்த்துவிட்டு தம்பி வினோத் நீ பாசுன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாப்புல. நெட்டில் காசில் அடித்து அடித்து பார்த்துட்டு விட்டுட்டாப்புல. எங்கள் தம்பி பெரிய தம்பி எங்களுக்கு சொல்லக்குள்ள ஒரே மகிழ்ச்சி அடைஞ்சது. சரி நம்ம பிள்ளை பாஸ் ஆகிடுச்சி, நம்மளுக்கு சந்தோஷம், நல்ல பலன் கிடச்சிருச்சி, படிக்க வச்சதுக்குன்னு சந்தோஷம். அப்புறம் நெட்டு கார்டு போட்டோடனே பக்கத்து வீட்டு பையனுங்க பார்த்துட்டு வாத்தியார் வேலையில் இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு வினோத் நீ பாஸு ஒர்க் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. திருப்பி அன்னைக்குங்க பார்த்து எங்கள் பெரிய பையன் வீட்டுக்கு வந்தாப்புல எங்களுக்கு ஒரே சந்தோஷம் ஆனந்தமாக இருந்துச்சு. நாலு பேர்த்துக்கும் வந்திருந்தாப்புல. திரும்பி ரெண்டாவது வந்து ஓடியில் வீட்டில் இருந்தோம். இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு இருக்கோம்னா அந்த படிப்பு தான் காரணம் எங்கள் பிள்ளைங்கள். இந்த படிப்பு படிக்கலைன்னா இன்றைக்கி கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு இன்றைக்கி பத்து பதிமூணு சதுரம் போட்டு வீடு கட்டி டைல்ஸு போட்டு இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்னா படிப்பு தான் காரணம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா நீங்கள் நம்ம அப்பா அம்மா பங்கெடுத்து கஷ்டத்தில் பங்கெடுத்து படிக்கணும். ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. தம்பியாக இருந்தாலும் சரி பாப்பாவாக இருந்தாலும் சரி நல்லா படிக்கணும், முன்னேறணும். படித்தாதான் நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், கை நிறையா சம்பளம் வாங்கலாம், நினச்சதை சாதிக்கலான்னு நம்மளுக்கு படிப்பு தான் முக்கியம். டிவி பார்க்குறதோ செல்ஃபோனை நோண்டுறதோ ஒரு நேரம் லாக்ஸாக இருக்கக்குள்ள பார்க்கலாம், மைண்டில் வர மாதிரி இருந்தால். மற்றபடி நீங்கள் நல்லா படிக்கணும், போகணும். நம்ம அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சி பார்த்து தான் படிக்கணும். அவங்க படின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரை சுற்றிட்டு வரக்கூடாது. அவங்க கஷ்டம் இப்படிலாம் பட்டு நம்மளை எப்படி வெளிநாடு போய் சம்பாரித்து படிக்க வைக்கிறாங்களா, இல்லை விவசாயம் பண்ணி படிக்க வைக்கிறாங்களா, இல்லை அவங்க வேலையிலேருந்து படிக்க வைக்கிறாங்களா, இல்லை அன்னன்னைக்கு நித்த கூலிக்கு போய் படிக்க வைக்கிறாங்களா அப்படின்னு அதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம படிக்கணும். நம்மளும் வந்து களை வெட்ட போகிறோம், ஒரு பொட்டை பிள்ளைங்க மற்ற வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போய்கிட்டே படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கணும். அந்த பத்து ரூபாயை வச்சு படிக்கணும். எங்கள் பையனும் அதேமாரியே கேட்ரிங் வேலைக்கு போய் காலேஜ் படிச்சுக்கிட்டு கேட்ரிங் வேலைக்கு போவாப்புல, சப்ளையர் பண்ணிவிட்டு அந்த காசை சேர்த்து வச்சுருந்து எங்கள்கிட்ட ஒரு நேரம் பணம் இல்லைன்னா அவன் செலவுக்கு போட்டுக்குவாப்புல, படிச்சுக்குவாப்புல. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டவங்க தான் இன்றைக்கி படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. அதே மாரியே நீங்களும் படிக்கணும், வேலைக்கு போனாலும் நம்ம படிக்கணும் படிக்கணும்னு படிப்பை மட்டும் வாழ்க்கையில் லைஃப்பில் விடவே கூடாது. இந்த தடவை படிப்பு வரலைன்னா மறு தடவை எடுத்து படிக்கணும். படித்தா அதில் மீண்டும் மீண்டும் ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை தள்ளி போனாலும் லாஸ்ட்டாக நம்ம இதில் ஜெயிப்போங்கிறதுலே வரணும். ஐயோ நம்மளால் முடியாதுன்னு இறங்கக்கூடாது. நம்ம படிப்போம், ஜெயிப்போம், வேலைக்கு போவோம், பிடிப்போம் பிடிப்போம்னு பார்த்தாகணும். அப்போ தான் நம்மளுக்கு அக்கறை வரும், படிக்கணும்னு எண்ணம் வரும்.
அப்போ தான் உங்களுக்கு தோல்வி வரும்.
இந்த பையன் என்னென்ன வேலை பார்த்துருக்காரு? எல்லா வேலையுமே. இப்போ கோயம்புத்தூர் கூட போனார் ஒரு வேலை.
இந்த வேலை இப்போ இந்த தம்பி எக்ஸாம் எழுதிட்டு ஐயோ ரிசல்ட்டு வருமா வராதா தெரியலையேன்னு வாட்ச்மேன் வேலைக்கு கூட என் பிள்ள போச்சு. ஆறு மாதம் நம்ம வீட்டில் சும்மா குந்திருக்கிறதா, வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சி என் பிள்ள வாட்ச்மேன் வேலைக்கு கூட போச்சு. அப்போ கூட நான் சொல்லுவேன், எக்ஸாம் எழுதுனியே பாஸ் ஆகுமா பாஸ் ஆகுமா, இன்றைக்கி இந்த வேலைக்கு போறியே படிச்சுட்டுன்னு கேட்பேன். என்ன பண்ணுறது, எதுலேயே வீட்டை குந்திருக்கிறது வெறுப்பாக இருக்குன்னு சொல்லிவிட்டு திரும்பி என் பையன் பெரிய பையன் திருப்பி அகாடமி போ அப்படிம்பாப்புல, குரூப் ஒர்க்கு படிக்க டிஎம்சி போம்பாப்புல. இவன் இல்லை நான் ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போனாப்புல. திருப்பி போயிட்டு வந்து அங்கே இருந்த மேனியே ரிசல்ட்டு எல்லாம் தெரிஞ்சுது, பாஸ் ஆகிட்டாப்புல. திருப்பி வந்து வீட்டில் ஒரு மாதமாக வீட்டில் இருந்தாப்புல. திருப்பி அக்கா இதுக்கு கேட்ரிங் வேலைக்கு போவாப்புல, கொல்லைக்கும் வருவாப்புல. என் பிள்ளைங்க களவெட்ட வாடினா கூட வரும். கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு சரி இப்போ வர மாட்டாப்புல.
அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான், இப்போ போக மாட்டோம்.
சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள கூட எங்கள் புள்ளுவோ அப்பையிலேருந்தே எங்கள் பிள்ளைங்க கஷ்டத்தை தெரியும், பங்கு எடுத்துக்கிச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு படித்து முன்னேறணும்னு நினச்சிது. எங்களால் இப்போ தனியார் ஸ்கூலில் ஒரேடியாக பணம் கட்ட முடியாதுன்னு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் அதிகமாக படிச்சுது எங்கள் பிள்ளைங்க.
அது பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் கல்லூரி. ஃபீஸ் கம்மியாக தான் இருக்கும். அப்பாவுக்கு சரியாக தெரியல. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்லிருப்பாரு. அது வந்து அரசு உதவி பெறும் கல்லூரி. பார்த்தீங்கன்னா குழுமூரில் தான் இருக்குது, புலோமினார் ஸ்கூல். அங்கே ஃபீஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஃபீஸே பார்த்தீங்கன்னா எங்களால் கட்ட முடியாது. பொறுமையாக தான் கட்டுவோம். நிறைய தடவை எங்களை வந்து வெளியே தான் நிற்க வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாட்ட தான் சொல்லுவோம். ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்லுவாருன்னா, மரம் என்ன பணத்திலே காய்க்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதையும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, போயிட்டு எங்கள் மிஸ்கிட்ட சொல்லிவிடுவேன். எங்கள் மிஸ்ஸு உடனே சிரிச்சுட்டு உட்கார சொல்லிவிடுவாங்க. அப்பா எனக்கு தெரியாதுல்ல, அப்பா சொல்கிறத அப்படியே போய் சொல்லிடுவேன். ஏன்டா இப்போ தானே கட்டணும், அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கி தருவாங்க. திருப்பி அதை கட்டிடுவோம். அப்படி தான் நாங்கள் படித்து வளர்ந்து வந்தோம். என்னம்மா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் கட்டுச்சு. கட்டக்குள்ள கூட ஒவ்வொரு சூழ்நிலையில் இங்கே என்ன கொட்டி கிடக்கா, நீங்களாம் படித்து என்ன வேலைக்கு போய் கீச்சு பிடிங்களாம்பாரு. நான் சொல்லுவேன், ஒரு நேரத்தில் வர முடிஞ்சால் வந்தே காட்டுவோனுவோ, நீ ஒரேடியாக இதுங்காதம்பா. நீங்கள் அவர் சொல்கிறதுக்காகவே உங்களுக்காக ரெண்டு பேரும் வந்து காட்டணும்னு சொல்லுவேன். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வரணும், முன்னேறணும், அவருக்காகவே வரணும். நீங்களாம் ஒன்றுக்கு கூட சொல்லுவாப்புல, உதாய்க்கு ஒன்றுக்கு கூட புண்ணியம் இல்லை புண்ணியம் இல்லை, பை ஒன்று மாட்டிக்கிட்டு கப்பு சோறாக்கி கொடுத்தா தூக்கிட்டு போய் தின்னுபிட்டு வரதான் தெரியும் பாரு. அப்போ கூட எங்களை சொல்லி காட்டுறாரு சொல்லி காட்டுறாருன்னு என் புள்ள சொல்லும். இதுக்குனால நீங்கள் படிக்கணும், சைக்கிள் மிதிச்சாதான் உங்களுக்கு அதனோட வலி தெரியும்பா. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரத்தில் ட்ரெயினுக்கு கட்ட ப ஒவ்வொரு நேரம் காசு கூட இருக்காது. பால் காசு வரும் ஒவ்வொரு நேரம் இதுங்கும், அஞ்சு பத்து தான் அப்போல்லாம். அது கூட கஷ்டமாக இருக்கும். சில்லறை காசாக பொறுக்கி எடுத்துகிட்டு போ போகணும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சது தான் அவனுக்கு படிக்கணும்னு தோணுச்சு. இந்த நிலைமைக்கு இல்லாட்டி வரவே முடியாது. தெனாவட்டா திமிரா ஆயர்ரூவா ஐநூறுரூவா அள்ளி அள்ளி நாங்களாம் ஒரு நாளும் கொடுத்ததே கிடையாது. இன்றைக்கி இவ்வளவு தான்னா இவ்வளவு தான், பத்து ரூபா தான் எக்ஸ்ட்ரா கொடுப்போம், இருபது ரூபா பத்து ரூபாய்க்கு மேலே கொடுக்கவே மாட்டோம். அல்லாட்டி கடை பொறுக்க தான் போவோம். கடை பொறுக்கிறதுக்கு நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
அந்த அளவுக்கு இருந்தவங்க தான். இல்லாட்டி கடைப்பொறுக்கி தின்னுபிட்டு இது படிக்கவே படிக்காது. இவன் கூட படிக்க அகாடமி போன பிள்ளைங்க நாலஞ்சு பிள்ளைங்களுமே கைண்டுக்குச்சு. அவங்க வீட்டில் இருக்குது வாய்ப்பு இருக்குதுன்னு இருந்துக்குச்சு. நீ போயே தான் தீரணும்னு என் பெரிய பையன் சண்டை பிடிச்சான். போகலன்னா வீட்டில் நொய்யாதேன்னா. இவன் போயிட்டு ஃபஸ்ட்டில் எல்லா புக்கையும் பெரட்டணும்னா மைண்டில் ஆகுது மைண்டில் ஆகுது அப்படின்னா. நீ மைண்டில் ஆனாலும் சரி எதானாலும் சரி நீ போயே தீரணும்னா. அழுது அழுதுகிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு தான் போனான். அது திருப்பி அவன் சொல்லலைன்னா இவன் அகாடமி போகவே மாட்டான், படிக்கவே மாட்டான். டீச்சருக்கும் படிக்க மாட்டான், திருப்பி இதுக்கு டிஎன்பிசிக்கும் போகவே மாட்டான். சண்டை பிடிப்பான் வெறுத்து போய். நான் எப்படி படித்தேனோ அதே நிலைமைக்கு வரணும், நீ வீட்டில் நொய்யக்கூடாது, போய் செத்து போடா செத்து போடாம்பான். அதெல்லாம் நினச்சி நினச்சி ஒரு ஆறு மாதம் இவனுக்கு வந்து எதுவுமே நிலைக்கு நிற்கல. எப்படி படிக்கிறது எப்படி படிக்கிறது, இவனோட போனவங்க பூரா கைண்டதும் இவன் ஒரே ஆள் போகிறதும் இவனுக்கு செட்டாக ஆகலை. அதுக்கு மறுபடியும் நீ போயே தான் தீரணும் போனாங்க. திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறதும் அப்புறம் போனான். மூணு பேருமே சண்டை பிடிச்சது. அப்புறம் போனால் ஒர்க் அவுட் ஆகி போச்சு. அப்புறம் பெரட்டினானு புக்கை பார்த்து பார்த்து என் புள்ளுவளுக்கு கண்ணே நீலம் பூத்து போச்சு. அதை விட சின்னவனை விட பெரிய பிள்ளைக்கு தான் கண்ணே மீண்டும் மீண்டும் படித்து ஆர்ஏஏ போகலாமுன்னு பார்த்தா ஒரு மார்க்கில் ஒரு மார்க்கில் பிடிச்சி பிடிச்சி விட்டு போச்சு. அந்த நிலைமைக்கு அது ஆச்சு. இன்னமும் மீண்டும் மீண்டும் படிக்கணும் படிக்கணும்னு தான் படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏதோ கடவுள் தான் எங்களுக்கு கண்ணை திறந்தாரு. இதே மாரி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணுங்கிற காரணத்தோடு தான் போகணும். ஊரை சுற்றணும், நம்ம போகணும், என்ன படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இந்த வீடியோவை பார்த்து இந்த கஷ்டத்தை பார்த்து நீங்கள் படிக்கணும் அனைவரும்.
அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க என்ன பண்ணாங்கன்னு தான் சொன்னாங்க.
வணக்கம்.
நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது பின்னால் வரும், அதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் என்ன பண்ணேன் ஏ டு இசட், நாங்கள் எப்படி வளர்ந்து வந்தோம், அதாவது நான் இந்த நேரத்தில், அதாவது என்னது இந்த குறுகிய காலத்தில் நான் எவ்வளோ சீக்கிரம் எப்படி வேலைக்கு போனேங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் ஜெயிக்க முடியும். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். அதாவது வேலைக்கு போகணும்னு சொல்லி படிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க படிக்கணும்னு நினச்சிருக்கும் போது ஒரு கட்டத்தில் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கே ஒரு தள்ளும். அப்படி சோர்வாக இருக்கும்போது இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா அவங்க அவங்க உள்ளத்துலேயும் ஏதாச்சும் ஒன்று ஏற்படும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தாக்கத்தை இந்த வீடியோ ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வரும். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம் சொல்லுங்கள்.
எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.